பாய், இது மட்டனா?
ம்.
என்னென்ன மசாலா போட்டிருக்கீங்க?
இப்போ ஒன்றும் மசாலா போடல. இப்போ வந்து இஞ்சி பூண்டில் தான், இஞ்சி பூண்டு மிளகாத்தூளில் தான் வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மசாலா போடுவோம்.
ஓகே பாய்.
ஆமாம், இஞ்சி பூண்டு தயிரில் மிளகாத்தூள் போட்டு அதில் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மெல் வெந்ததுக்கப்புறம் தான் மசாலா கொடுப்பேன்.
ஓகே பாய்.
ஆமாம்.
இது என்ன பிரியாணி பாய்?
இது அரஞ்சனி பிரியாணி கிடையாது.
அது இல்லையா? கை இல்லையா?
இது வந்து ஹ-
ஆ,
ம் இருக்கு.
ஹைதராபாத் பிரியாணியா பாய்?
ஆமாம், ஹைதராபாத்.
கை இல்லை, அந்த கை
ஆ இதான்.
வளையம் அது உங்களுக்கு நல்லா.
ரெண்டு லிட்டர் பால் அது.
ஒரே ஒரு condenser milk.
ஆ okay
Condenser milk already ஊற்றியாச்சு.
ஓகே பாய். அது பக்கத்தில் ரோஸ் வாட்டர் இருக்குது.
ஆமாம், ரோஸ் வாட்டர் வந்து வாசத்துக்கு.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம்?
இப்போ நம்ம பாயாசம்.
பாய், இது பக்கத்தில் தம்மில் என்ன பாய் கிடக்குது?
நம்மளை பெரிய ஆணி கிடக்கு.
ஹைதராபாத் பிரியாணி சொன்னார் பாய்.
ஆமாம், இங்கே துபாயில் கிடையாது.
குறிப்பிட்ட அளவு சுகர் சுகர் போடு.
தேவையான அளவுக்கு வந்து சவ்வரிசி,
செவ்வரிசி.
சவுச்சோ கிடையாது, சவ்வரிசி.
அந்த இதை கொடுங்க பாக்கெட்டை. எஸ்ஏ ஜிஓ சீடு
ம் ஓட்டு இசு அளவு தெரியாமல் விட்டுறது.
அப்படி சொல்லுங்கள். ஓட்ஸ் போடுறிய
ஆமாம், குடிக்கிறதுக்கு.
சாப்பிட்றதுக்கு.
ஏலக்காய் வந்தால்
ம் ஏலக்காய் நச்சு தான் போடணுமா? என்ன பாய் குத்துறிய?
ஏலக்காய் பணக்கார அக்கா கிடையாது.
பிடிக்கும்.
தக்கம் பாக்கு, அது வெத்தலை பாக்கு. சேமியா ஐயா.
மில்க் மேட் சொல்லுவாங்களா?
ம்
கொட்ட மாட்டுது.
அப்படி லேட்டாக கொட்டும். இந்த மாதிரி அது கொட்டும் போது உடனே இதை ஆட்டி விடணும்.
ம்
இல்லைன்னா போய் அடியில் போய் உட்காரும்.
கரைச்சி விடணும் அப்படியே.
ம் இருக்கு பாருங்க. அப்படி அப்படியே இருக்கணும். அப்படியே அப்படி அப்படி அப்படியே இருக்கணும். அப்படி அப்படி அப்படி
பக்கா அப்படி தான் இருக்குது.
உதிரியாக இருக்குன்னா தான் உதிரி உதிரியாக கிடக்கும். கிட்டோம்னா மொத்தமாக கூட்டமாக போய் அப்படியே ஜாம் ஆகிடும்.
ஒன்று ஒன்று ஒட்டிக்கிடுவாங்க.
அது ஜாம் ஆகிடுச்சுன்னா என்ன,
எடுத்து சாப்பிட்றது.
ஜாம் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு அதுக்கப்புறம் இதுக்கு உதவாது.
ம்
எதுக்கு?
எதுக்கு அது
டிராஃபிக் ஜாம் இல்லை, ரோஸ் வாட்ரு.
ஒயிட்டாக இருக்குது.
ஆமாம், ரோஸ் வாட்ரு ஒயிட்டாக தான் இருக்கும். புளிச்சது
என்ன பாய் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க?
முந்திரி பெருசு பெருசாக போடலாம்.
ம்
பெருசாக போட்டால் பெருசாக கிடக்கும்.
ஆமாம் பாய், சிறுசாக போட்டால் சிறுசாக கிடக்கும். கொண்டு போவா.
அங்கே
என்ன ஊற்றுறியா?
இது நெய்,
நெய்.
நாட்டு நெய்
பனிக்கட்டி மாதிரி
பண்ணிக்கிட்டிய
உருகுது பாருங்க. எந்த நிறம் வர வரையும் வதக்க வேண்டும்?
இந்த நேரம் வர வரையும்.
அந்த நிறமா பாய்?
இந்த அந்த டிவியில் ஒரு ப்ரோக்ராம் எடுத்தோம். நமக்கு வேறு என்ன சொல்லுது? இது வந்து வந்து இதுதான்
நீங்கள் செய்ய போகிற சப்ஜெக்ட் பேர் என்ன?
சலாட்டு தான்.
சலாடு.
ம்
ஆனியன் சலாட்டா, கேரட் சலாட்டா?
Carrot salad, carrot cucumber salad.
Okay,
خمسة عشرة
ஹம்சா சரி,
சரி சரி.
பதினஞ்சு பதினஞ்சு தக்காளி எல்லாம்
ரொம்ப
இது உலக்க.
பெப்பர் தூள் போட்டாச்சு பாய். சகுனு போதும் உப்பு.
நூறு டப்பா இருக்குது, தயிர் டப்பா அதை எடுத்துருவாங்க.
நையாண்டி நையாண்டி கோமாளி கிச்சனா குக்கு கிச்சனா.
ம்
ம் ம் ஆ ஆ
இது பாருங்க, புழுங்கரிசி மாதிரியே இருக்குது. அப்படியே அரிசி நீட்டாக அப்படியே உடையும்.
ஒன்று ரெண்டு ஆ இருக்குது.
எவர் பாய்.
ம் இந்தான்ட்டேன்.